பிப்ரவரி இருபத்தேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. டோனால்ட் சார்ட் பகுப்பாய்வு. எஸ்பி ஐநூறு நான்கு நாள் இழப்பு தொடரை முடித்து நிவிடியா வருவாயை எதிர்பார்த்து சந்தைகள். எஸ்பி ஐநூறு புதன்கிழமை சிறிது உயர்ந்தது. நான்கு நாள் இழப்பு தொடரை முடித்து முதலீட்டாளர்கள் நிவிடியாவின் வருவாயை எதிர்பார்த்தனர். இது இறுதியில் எதிர்பார்ப்புகளை மீறியது. இருப்பினும் பரந்த சந்தை மனநிலை கவனமாக உள்ளது. ஜனாதிபதி டொனால்ட் டிரம்பின் வர்த்தக கொள்கை சுற்றி அதிகரித்து வரும் நிச்சயமற்றத்துடன் பங்குகள் பக்கவாட்டில் வர்த்தகம் செய்கின்றன. அவரது முதல் மந்திரி சபை கூட்டத்தில் டிரம்ப் கனடா மற்றும் மெக்சிகோ மீதான கட்டணங்கள் முன்னேறும் என்று உறுதிப்படுத்தினார் மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து பொருட்களுக்கு இருபத்தைந்து சதவீதம் கட்டணம் விதிக்க திட்டங்களை அறிவித்து கவலைகளை மேலும் அதிகரித்தார். இந்த புதுப்பிக்கப்பட்ட வர்த்தக போர் பேச்சு முதலீட்டாளர்களை கிளர்ச்சியில் வைத்திருக்கிறது. இது இடர் விருப்பத்தை கட்டுப்படுத்துகிறது. சந்தை தொழில்நுட்பங்கள் அவுட்லுக் டோ ஜோன்ஸ். திறப்பு விலை ஓபி நாற்பத்தி மூன்றாயிரத்து நாநூற்று ஒன்று. இன்று பிவோட்கள் இல்லை. இன்றைய அமர்வுக்கு ஓபி முக்கிய திசை வழிகாட்டியாக உள்ளது. டோக்கு மேல் வர்த்தகம் செய்தால் முதல் உயர்நிலை இலக்கு அருகிலுள்ள கீ சாக்லேட் பார் கேசிபி நாற்பத்தி மூன்றாயிரத்து அறுநூற்று தொன்னூற்று மூன்று ஆகும். டோக்கு கீழே வர்த்தகம் செய்தால் அருகிலுள்ள கீழ்நிலை கேசிபி நாற்பத்தி மூன்றாயிரத்து முப்பத்தாறு விளையாடும் என எதிர்பார்க்கலாம். முப்பது மைனஸ் நாள் நகரும் சராசரி ஏமே மூன்று பூஜ்ஜியம் நாற்பத்தி நான்காயிரத்து நூற்று தொன்னூறு கேஎஸ்ஐ சிவப்பு நிறமாக மாறுவதுடன் கேசிஎக்ஸ் கருப்பு நிறத்தில் உள்ளது. விற்பனை அழுத்தம் தெளிவாக உள்ளது. இருப்பினும் சில்லறை வர்த்தகர்களும் கரடி நிலைக்கு மாறாவிட்டால் அமர்வின் தாழ்நிலைகளுக்கு அருகில் முடிவு செய்வது நிச்சயமற்றதாக உள்ளது. இருநூறு மைனஸ் நாள் நகரும் சராசரி ஏமே இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்திரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி நான்கு கீழ்நிலையுடன் நெருக்கமாக சீரமைக்கப்பட்டு இது ஒரு முக்கியமான ஆதரவு நிலையாக உள்ளது. தகவல் தெளிவு. இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.